குடும்ப ஒற்றுமையா இருக்கணும், என்ன பண்ணுனா நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டோம்னா, முதல்ல வந்து நாம தலைவனும் தலைவியும் தென் மேற்கு மூலையில படுக்கணும் ஃபர்ஸ்ட். அதே மாதிரி வடக்கு நோக்கி தலை வச்சு படுக்கக்கூடாது. ரெண்டு விஷயம், இது ரெண்டையும் சரி பண்ணணும். அதே மாதிரி நீங்க என்ன பண்றீங்கன்னா, பாயா இருந்தாலும் சரி பெட்டா இருந்தாலும் சரி, வாரத்துல ஒரு முறையாவது அது பரிசுத்தம் பண்ணணும், அதை சுத்தப்படுத்தணும். பாயை முடிஞ்ச வரைக்கும் வார வாரம் நீங்க அதை கிளீன் பண்றது ரொம்ப விசேஷம். நல்லா தண்ணியில அலசி நீங்க அதை பயன்படுத்தணும். அதே மாதிரி நம்ம இருக்கும் இடத்துல அந்த இடத்துல நீங்க ஏதாவது இயற்கையான சக்தி மிகுந்த வாசனை பொருட்களை பயன்படுத்தலாம். இயற்கை இல்லை அப்படின்னா சூடம் சாம்பிராணியெல்லாம் நம்ம பூஜைக்கு காட்டுவோம் இல்லையா, அதை வந்து பெட்ரூம்குள்ள ஒரு சுத்து சுத்திட்டு வந்துட்டு நீங்க நார்மலா போவோம். இரிட்டேட்டிங் பிரச்சனை விலகும். இந்த டார்க்கா வச்சிருக்கோம் பாத்தீங்களா ரூமை, அந்த டார்க்கை வந்து சரி பண்ணணும். பழைய துணிகளை நீங்க போடவே கூடாது. பெட்ரூமுக்குள்ள மட்டும் பழைய துணிகளை கொண்டு போகவே கூடாது. துவைச்சிட்டு வந்த துணியை அப்படியே போடக்கூடாது. இது ரெண்டையும் பண்ணக்கூடாது. அதுக்கு அடுத்து நீங்க குளிச்சுட்டு துவட்டுற துண்டை யாரு பெட்ரூம்குள்ள கொண்டு வர்றீங்களோ, அந்த பெட்ரூம்குள்ள போடுறீங்களோ அவர்களுக்கு அன்று கட்டாய சண்டை நடக்கும். இதை தவிர்த்தாவே கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கி நிற்கும்.